SUDHA'S TRADITIONAL Cooking என்ன இருக்கு நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காயை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. தேங்காயை நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாங்க. இந்த எண்ணெயிலே சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு வரமிளகா, அரை ஸ்பூன் வரமல்லி. இதை வறுத்துக்கலாங்க. இதோட சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா வறுத்தாச்சு. சின்ன சைஸு ஒரு புளி, ஒரு ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைக்கும்போது கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சட்னி எப்போதுமே நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளித்த கடுகுல சேர்த்துக்கலாம். இந்த சட்னி ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். வரமல்லி சேர்த்தது ரொம்ப வாசமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுதா சட்னி சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.